thalapathyvijay தமிழக வெற்றி கழகம் கட்சியோட சார்பில் ஏழை மக்களுக்கு ஏழு புது வீடுகளை கட்டி கொடுத்திருக்காரு. இது பத்தின போட்டோஸ் தான் சோசியல் மீடியால ரிலீஸ் ஆகி வைரல் ஆயிட்டு வருது. தமிழ் சினிமாவில் வசூல் மன்னனாக இருக்கிற thalapathyvijay லாஸ்ட் ரெண்டு வருஷங்களாகவே தொடர்ந்து அரசியல்ல ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு வந்தாரு. இந்த நிலையில லாஸ்ட் மந்த் திடீர்னு தன்னோட கட்சியோட பெயரை தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்சதோட கையோட அரசியலுக்கு வர்றதையும் கன்ஃபார்ம் பண்ணாரு. இப்போ டைரக்டர் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல நடிச்சிட்டு வர கோட் மூவி அண்ட் அடுத்ததா நடிக்க ஒப்புக்கொண்டு இருக்கிற ஒரு மூவியை நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா திரையுலக விட்டு விலகுவேன் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி கொடுத்திருந்தாரு. ரசிகர்கள் விஜயோட இந்த முடிவை கனத்த இதயத்தோட ஏற்றுக்கொண்டாலும் தளபதிய அரசியலுக்கு முழு மனசோட வரவேற்பதா சொன்னாங்க. ரொம்ப சீக்கிரமாவே நடக்க போற நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது அப்படின்றத விஜய் கன்ஃபார்ம் பண்ண நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தல்ல களம் காண போறதா சொல்லியிருந்தாரு. தளபதியோட கூட்டணி வைக்க பல கட்சிகள் தயாரா இருக்கிற நிலையில thalapathy இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்தே போட்டியிடணும்ன்ற முடிவுல இருக்கிறதாகவும் சில தகவல்கள் வெளியாயிட்டு வருது. இப்போ விஜய் ஷூட்டிங்ல பிஸியா இருந்தாலும் அப்பப்போ அரசியல் வேலைகளையும் தன்னோட நிர்வாகிகள் அண்ட் புஸ்ஸி ஆனந்த் மூலமா கவனிச்சுட்டு வராரு. இந்த நிலையில thalapathyvijay கும்மிடிப்பூண்டியில வீடு இல்லாம ஏழ்மை நிலையில இருந்த மக்களுக்கு ஓட்டு வீடு கட்டி கொடுக்க முடிவு செஞ்சிருக்காரு. அந்த வகையில ஏழு வீடுகள் இப்போ கட்டி முடிக்கப்பட்டு அதை இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் திறப்பு விழா செஞ்சு வச்சிருக்காரு. இது பத்தின போட்டோஸ் தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு வருது.